எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் குறும்படம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இந்த சீசனில். ஸோ இன்றைக்கி குறும்படம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நிக்சன் இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கா டபுள் எவிக்ஷனில்? ஏன்னா ஒன்று ரவீனான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் இது வரைக்கும் நமக்கு வந்து எந்த அப்டேட்டும் வந்து இல்லை. ஸோ நிக்சன் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மாயாவை சேவ் பண்ணுறதுக்காக லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நிக்சனை தூக்குறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. பட் அது நடந்துச்சா அப்படிங்கிறதே இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நிக்சன் வந்து பெட்டி எடுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லார் சைட்லேயும் வந்து அப்டேட்டுங்க. எனக்கு வந்து அப்டேட் அதுதான். கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு அவர் போகணும், அதுதான் ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொல்லிட்டாங்க. அவரும் அதை சொல்லிட்டார், நான் வந்து கேஷ் பாக்ஸ் வரைக்கும் இருந்தேன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவேன், எனக்கு அதுக்கு மேலே நம்பிக்கை கிடையாது அப்படின்றத நிக்சன் வந்து தெளிவாக சொல்லிட்டு இருந்தான். ஸோ அவனை வெளியேற்றுவாங்களான்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மாயா தான் லீஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ மாயாவே உள்ளே இருக்கும் பொழுது கமல் சார் எப்படி முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல. அப்போ நிக்சன் எப்படி வெளியே அனுப்புவாங்க? வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி, சரியா? அதற்கு பதிலாக ஒரு ஷாக்கிங் ட்விஸ்ட்டாக கமல் சார் வந்து ஒரு குறும்படத்தை அப்படி போட்டுட்டு விஜய்வர்மா பண்ண அட்டூழியங்கள் ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா மாதிரி ஒன்றா ரெண்டா சீட்டிங்கு எல்லாம் சொல்லவே ஒரு நாள் ஒரு குறும்படம் போதுமா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாம் போல தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து பண்ணி தொலைச்சிருக்கேன் அவன். ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த டாஸ்கில், அந்த முயல் டாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணான், ஓகேவா? அந்த அவனுக்கு ஒரு ஐடியா கொடுத்தது, நீங்கள் போய் மொதல் வந்து மணியை வந்து திசை திருப்பினது, நீ வந்து விஷ்ணு இதை உடைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபேவரிசம் பார்த்தான். போய் விஷ்ணு இதை உடைக்குவான், இவங்க எல்லாம் பூர்ணிமாவும் மாயாவும் சேர்ந்து மணி இதை உடைப்பாங்களாம். ஸோ அந்த ஃபேவரிசம்லேருந்து ஆரம்பிச்சிச்சு. அது கூட விட்ருங்க, சரி ரைட்டுன்ட்டு. முயல் ப்ரோ மேக்ஸில் நெயில் பாலிஷ் இருக்குன்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, கரெக்டாக? அவங்களும் வந்து கேட்க வேண்டிய இடத்துல கேட்பேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க கேட்கலையோ இல்லையோ கமல் சார் அதை வந்து கிளாரிட்டி கொடுக்கணுங்கிறது எங்கள் நம்மளுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இது எப்படி கடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்பாருன்னு சொல்லிட்டு கமல் சார் அதை வந்து கடந்தே போயிட்டார். அந்த மாதிரி எதுவுமே கேட்டது கிடையாது, சரியா? உதாரணத்துக்கு ஒரு இஷ்யூ வந்து இருக்குது, அது கரெக்டாக எனக்கு மறந்து போச்சு என்ன இஷ்யூன்னு கரெக்டாக இப்போ நான் வரல எனக்கு. இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்து கேட்பாங்க கேட்பாங்க எதிர்பார்த்தோம், அது வந்து அப்படியே டிசால்வ் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போயிட்டார். ஸோ அதனால் அது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நமக்கு வந்து இல்லை அப்படின்னாலும், பட் விஜய்வர்மா பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. அது வந்து கண்டிப்பாக கேட்கப்பட வேண்டிய ஒரு தவறு தான். அதுவும் அந்த கார்டை கொடுக்கும்போது அர்ச்சனா சொல்லி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை மறுத்து இவன்கிட்ட அதை வந்து வின்னிங் கார்டை எடுத்து ரைட் எடு லெஃப்ட் எடுன்னு சொல்லி லெஃப்ட் சைடில் டூன்னா அப்புறம் அதை எடுத்து கையில் கொடுத்தான். அதை வந்து உண்மையாக ஒத்துக்கிட்டான், என் கார்டை வச்சு தான் நான் நான் வந்து விளையாடினேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து கமல் சார் குறும்படத்தில் போட்டு இந்த விஜய்வர்மாவை கிழித்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதற்கு நிக்சனுடைய பாயிண்ட்டும் வந்து பறிக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ வந்து டிக்கெட்டு ஃபினாலே அவன் வந்து வாங்கலை. ஸோ நிக்சனுடைய பாயிண்ட்டை வந்து பிடுங்கினாலும் ஒன்றும் கிடையாது, அதை பற்றி ஒன்றும் கவலையும் கிடையாது. பட் இருந்தாலும் அதை பிடுங்கி அவன் வந்து லோவாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக காட்டணும். இப்போ நம்மளாம் வந்து அதுதானே விரும்புகிறோம். சரி நீ இப்படி சொல்கிற கமல் சார் அதை பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. பட் எனக்கு உடைய ஆதங்கம் வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரியான ஒரு குறும்படங்கள் கண்டிப்பாக போடப்பட வேண்டும். அவனுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். எதுக்கு விஜய்வர்மா வச்சுருக்கீங்க அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்ன்லேயும் விஜய்வர்மா வெளியேற்றிருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு எப்படி உள்ளே இருப்பான் அவன்? டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கே மாறி போச்சு பாயிண்டோட இதுவே. அது மட்டும் இல்லாமல் அது முடிஞ்சும் அடுத்து இந்த குழுக்கு சீட் போடுவாங்க டக்கு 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 டக்குன்னு எல்லாரும் சேர்ந்து கில்லார் ஸ்டே போனாங்க. அதில் கூட இவன் ஃபேவரிசம் தான் பார்த்தான் விஜய்வர்மா. ஸோ இவ்வளோ பார்க்குறப்ப கமல் சார் அதை சும்மா விட முடியுமா? விட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, அதை பார்த்துட்டு இருக்கவங்க, என்னங்க நீங்களும் தான் கேட்குறீங்க, நீங்களே ஹோஸ்ட்டாக போயிருங்க அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணுறது, இவ்வளோ ஐடியா கொடுத்தாலும் அவங்க அதை கேட்காம சும்மா உட்காந்துட்டு மாயா அப்படின்ற மாதிரி கமல் சார் ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது எப்படி இருக்குது? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.